நான் தான் புரட்சிகர தேசிய முன்னணி கழகத்தின் 18வது வார்டு வெற்றி வேட்பாளர் பாண்டியன். நான்லாம் சிஎம் ஆனேன்னு வச்சுக்கவேன், முதல்ல தலைவர் பாணியில் இந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்த விடாமல் பண்ணிவிடுவேன்.
நாளைய முதல்வர் அண்ணன் பாண்டியன்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
ஒரு பல்வேறு கான்ஸ்பிரசி இப்ராஹிம் ரைசி மரணத்தை சுற்றி ஓடிக்கொண்டிருக்கிறது. உங்களுடைய பார்வை என்னவா?
ஹெலிகாப்டர் விபத்தை வந்து வெறுமனே ஒரு விபத்தென்று கடந்து போய்விட்டால் இது பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா இதுக்கு ஒரு கான்ஸ்பிரசி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஏகப்பட்ட விஷயம் பேசலாம். என்ன விஷயம் அப்படின்னா, அசர்பைசானுக்கு போயிட்டு ஈரானுக்கு வரும் பொழுதுதான் அந்த எல்லையில விபத்து ஏற்படுது.
அசர்பைசான் ஈரான் எல்லையில,
அசர்பைசானுடைய கிழக்கு அசர்பைசான் சொல்லக்கூடிய இடத்துல, அது வந்து ஈரானுக்கு சொந்தமான ஒரு மாகாணம் தான்.
ஓகே.
அதுல மலை உச்சியில இந்த ஹெலிகாப்டர் மோதியதாக சொல்றாங்க. ஏன் சந்தேகம் வருது அப்படின்னா, சமீபத்துல மொசாத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய டேவிட் பர்னியா அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது முக்கியமா பார்க்கணும். இப்ப ஜனவரியில என்ன கொடுத்தாருன்னா, இஸ்ரேலுக்கு யாரெல்லாம் விரோதிகளோ அவர்கள் என்றாவது ஒரு நாள் கொல்லப்படுவார்கள், நாங்க தான் கொல்லுவோம், ஆனா என்னைக்குனாலும் எங்க கையில தான் சாகும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இன்னும் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயத்துல என்ன பாக்குறேன்னா, ஈரான் வாய் திறந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல. இது வந்து 100% விபத்து தாங்கிறது சொல்லல, சதிங்கிறதையும் சொல்லல. மிகப்பெரிய அளவுல ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. அவர்களுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்கும், ஆனால் வெளிப்படையாக சொல்ல விரும்பவில்லை. ஒருவேளை ஈரானோ ரஷ்யாவோ இவங்க தான் கொண்டாங்கன்னு வெளிப்படையாக பேச ஆரம்பித்தால் இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல உலக யுத்தத்தை நோக்கி நகரக்கூடிய அந்த பாதிப்பும் இன்னைக்கு உலகத்துக்கு இருக்கிறது.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு எழுத்தாளர் திருமிகு pudumadam haleem அடைந்துள்ளார். வணக்கம் ஹலீம் சார். குறிப்பாக ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஒரு ஹெலிகாப்டர் விபத்துல காலமாயிருக்காரு. இந்த ஹெலிகாப்டர் விபத்தை வந்து விபத்தா பார்க்கறதா ஒரு சதியா பார்க்கறதா அப்படிங்கிறதுல ஒரு பல்வேறு கட்ட குழப்பம் இருக்கு. அந்த ஈரான், ஈராக், அதுக்கப்புறம் அந்த வளைகுடா, இல்லை ஒரு மிக முக்கியமான நாடு ஈரான். குறிப்பாக இஸ்ரேலோடு ஒரு மிக கடுமையான யுத்தத்தை அறிவித்தவர் வந்து இப்ராஹிம் ரைசி. அவருடைய மரணத்துல ஒரு மர்மம் இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க? குறிப்பாக ஹெலிகாப்டர் விபத்து, ஒரு பல்வேறு கான்ஸ்பிரசி இப்ராஹிம் ரைசி மரணத்தை சுற்றி ஓடிக்கொண்டிருக்கிறது. உங்களுடைய பார்வை என்னவா?
ஈரானுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி, சொல்லப்போனா இப்ராஹிம் ரைசியுடைய பேர் உலகம் முழுவதும் இன்னைக்கு தெரிந்ததற்கு காரணம் இஸ்ரேலோட அவர் யுத்த பிரகடனம் செஞ்சு இஸ்ரேலுக்கு வந்து ட்ரோன் அனுப்பி இஸ்ரேல் நேரடியாக யுத்தத்தை செய்த ஒரு நபர்.
ஆமா
என்ன காரணம்னா, இதுவரை இஸ்ரேலுக்கும் இது ஈரானுக்கும் நேரடியாக யுத்தம் நடந்ததே இல்லை.
ஆமா.
இஸ்ரேலுடைய சுதந்திர வரலாற்றில் 1948லேருந்து பார்த்தோம்னா நேரடியாக இஸ்ரேலோட ஈரான் யுத்தம் செய்ததே இல்லை.
ம்
முதல் முறையாக நேரடியாக யுத்தத்தை பிரகடனம் செய்தவர் ஒரு நபர் தான் இப்ராஹிம் ரைசி. ஒரு வலிமை மிக்க தலைவர்கள் ஒருவராக கருதப்படக்கூடியவர். இன்னைக்கு உலகளவில் ஒரு வலிமை மிக்க தலைவர் என்று விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு நபர்.
ம் ம் ம்
காரணம், ஈரான் வந்து ஒரு வலிமையான நாடு என்று தன்னை நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற வேலை இது. அவருடைய இந்த ஹெலிகாப்டர் வந்து விபத்து என்பதை விபத்தாக இன்னைக்கு மக்கள், சர்வதேச மக்கள், சர்வதேச ஊடகங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் அது என்ன இருக்கும் அப்படிங்கிற இடத்துக்கு போனதுக்கு காரணம் என்னன்னா, இது எப்படி நடக்குது?
ம்
ஈரானுக்கு பக்கத்தில் இருக்கின்ற நாடு அசர்பைசான்.
ம்
அசர்பைசானுக்கும் ஈரானுக்கும் இப்பொழுது நெருங்கிய நட்பு வந்துருச்சு.
ஆமா.
அந்த அசர்பைசானும் ஈரானும் சேர்ந்து தான் ஒரு அணை கட்டுறாங்க.
ம்
அசர்பைசானுங்கிற நாட்டுக்கு தெற்கு பக்கம் இருக்கிறது ஈரான், தெற்கு ஒரு எல்லை நாடு, தெற்கு பகுதி எல்லை நாடு.
ம் தெற்கு பகுதி.
அது ரெண்டு நாட்டுக்கும் பொதுவான ஒரு நதியிலிருந்து தான் அணை கட்டுறாங்க.
ம்
மிகப்பெரிய அணை, மின்சாரம் தயாரிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடிய ஒரு அணை. அதை திறந்து வைக்க தான் போனார் அசர்பைசானுக்கு. அசர்பைசானுக்கு போயிட்டு ஈரானுக்கு வரும் பொழுது தான் அந்த எல்லையில விபத்து ஏற்படுது.
அசர்பைசான் ஈரான் எல்லையில.
அசர்பைசானுடைய கிழக்கு அசர்பைசான் சொல்லக்கூடிய இடத்துல, அது வந்து ஈரானுக்கு சொந்தமான ஒரு மாகாணம் தான்.
ஓகே ஓகே
கிழக்கு அசர்பைசான் என்பது ஈரானுக்கு சொந்தமான ஒரு மாகாணம். அதுல மலை உச்சியில இந்த ஹெலிகாப்டர் மோதியதாக சொல்றாங்க.
ஓகே.
ஏன் சந்தேகம் வருது அப்படின்னா, அவருடைய ஒரு ஹெலிகாப்டர் மட்டும் அங்கேருந்து வரல, 3 ஹெலிகாப்டர் போயிருக்கு.
மொத்தம் 3 ஹெலிகாப்டர் போயிருக்கு.
அவரோட பாதுகாப்புக்கு அந்த இரண்டு ஹெலிகாப்டர். அப்பொழுது 3 ஹெலிகாப்டருமே கிட்டத்தட்ட அதே கண்டிஷன்ல தான், அதே பாதையில தான் வந்திருக்கணும்.
ஓகே.
ஒரு குறிப்பிட்ட தூர வித்தியாசத்துல தான் வர்றாங்க. என்ன காரணம் சொல்றாங்க? அந்த நேரத்தில் வந்து கிளைமேட் சேஞ்ச் மோசமாக இருந்தது, -5 டிகிரி செல்சியஸ் அப்படின்னு சொல்றாங்க.
-5 டிகிரி செல்சியஸ்.
பனி படர்ந்த இடம். இது ஞாபகப்படுத்திக்கணும். நம்ம ஊட்டியில அந்த இராணுவ தளபதி இருந்தார்ல ராவத், அந்த மாதிரியான ஒரு சூழல் நம்ம கற்பனை பண்ணிக்கலாம்.
ராணுவ தளபதி. ஓகே. கிட்டத்தட்ட எஸ், ஊட்டியையும் அதையும் கம்பேர் பண்ண முடியாது.
ஆனால் அதோட மோசம். ஏன்னா இங்கேயாவது உங்களுக்கு வந்து 10 டிகிரி 12 டிகிரி இருக்கும், அது -5 டிகிரி.
மைனஸ் கிடையாது அங்க.
ஆமாம். அப்போ இதில் வந்து மோதிடுச்சு உச்சியில். நான் என்ன கேட்குறேன், இது முதல் தடவையாக அந்த பக்கம் போகலை. ஏற்கனவே பல தடவை அசர்பைசானுக்கு இப்ராஹிம் ரைசி சென்று வந்த பாதை தான்.
ஓகே.
இரண்டாவது, இவர் கூட முன்னுக்கும் பின்னும் 2 ஹெலிகாப்டர் போயிருக்கு, எதுக்குமே ஆகலை, அழகா போய் லேண்ட் ஆகிட்டாங்க.
அதுக்கு எதுவுமே ஆகல. Safety landed.
15 மணி நேரம் வந்து இந்த ஹெலிகாப்டர் எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியல. இது ஒரு முக்கியமான கேள்வி.
ம் அதுவும் தரை வழியா தான் நாங்க போய் கண்டுபிடிச்சோம்னு சொல்றாங்க.
15 மணி நேரம் தன்னுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு ஜனாதிபதி வந்த ஹெலிகாப்டர் விழுந்ததை கண்டுபிடிக்க முடியலன்னு ஒரு ஈரான் சொல்வதையும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியல.
ஓகே. ஈரான்லயும் ஒரு அமைதி இருக்கு.
என்ன பிரச்சனைனா, நீங்க எப்படி பார்க்கணும்னா, அவருடைய இந்த விதை ஹெலிகாப்டர் விபத்தை வந்து வெறுமனே ஒரு விபத்தென்று கடந்து போய்விட்டால் இது பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஓகே.
ஆனா இதுக்கு ஒரு கான்ஸ்பிரசி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகப்பட்ட விஷயம் பேசலாம்.
ம்
என்ன விஷயம் அப்படின்னா, நமக்கு இப்போ 2 கோணத்துல நீங்க பாருங்களேன். ஒன்று, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான பிரச்சனை, அது ஒன்று பிரச்சனை.
ஒன்று. ஓகே.
இன்னொன்று அசர்பைசானுக்கும் அர்மேனியாவுக்குமான ஒரு பிரச்சனை.
ஆமா.
இது 2 இஷ்யூ நீங்க எடுத்து பார்த்தா தான் இதனுடைய கான்ஸ்பிரசியில ஒரு முடிச்சுக்கு நீங்க வர முடியும்.
ஓகே.
நம்ம இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் என்ன பிரச்சனை? எப்பொழுது வந்து ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை வந்துச்சோ அப்போ நேரடியாக ஈரான் வந்து ஹமாஸுக்கு ஆயுதங்களை கொடுக்கிறார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டை இஸ்ரேல் முன் வச்சாங்க.
ம் அதுவும் இல்லாம ஹிஸ்புல்லாவை வேற ஆதரிக்கிறாங்க.
ஒன்று, ஹிஸ்புல்லாங்கிறது பட்டவர்த்தனமாக ஈரானுடையது, அதில் மாற்று கருத்து கிடையாது.
ஆமா.
ஹிஸ்புல்லாங்கு லெபனானில் இருக்கிற ஒரு இனக்குழு, அங்கே இருக்கின்ற அரசியல்லையும் பங்கெடுக்கின்ற ஒரு குழு. ஈரான் வந்து நேரடியாக ஹிஸ்புல்லாவை உருவாக்கியவர்கள் என்பதை மறுக்க கூட இல்லை, ஈரான் தான்.
ஓகே, நிறைய ஃபண்டு பண்றது ஈரான் தான் ஹிஸ்புல்லாவுக்கு.
ஆனால் அந்த ஹிஸ்புல்லா இன்னைக்கு ஹமாஸோட சேர்ந்தது வெளிப்படையாக தெரிந்தது.
ஆமா,
அந்த ஹிஸ்புல்லா வந்து ஹமாஸுக்கு நேரடியாக ஆயுதங்களை கொடுப்பது என்பது ஈரான் மூலமாக கொடுக்கிறது,
அதுவும் அது ஷியா சன்னி சண்டையை மறந்து உதவி பண்றாங்க.
மறந்து கொடுக்குறாங்க. அந்த கிளாஷே முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த பிரச்சனையில தான் வந்து ஏற்கனவே இந்த அவர்களுடைய அந்த கப்பல் போக்குவரத்து பிரச்சனை அதுக்கெல்லாம் இஷ்யூ வந்து நடத்தும் பொழுதுதான் சிரியா மேலே அட்டாக் பண்ணாங்க.
ம். ஓகே.
சிரியாவில் இருக்கின்ற ஈரானுடைய தூதரகம், அந்த தூதரகத்தின் மேலே வந்து இஸ்ரேல் அட்டாக் பண்ணாங்க.
ஆளில்லா விமானங்கள் மூலமாக
அதனால தான் அங்கே வந்து இந்த பிரிகேடியர் முகமது ரிசாங்கிறவர் கொல்லப்பட்டார், முக்கியமான தளபதி.
கொல்லப்பட்டார்.
சொல்லப்போனால் வந்து இந்த அவர்கள் வந்து என்னன்னா புரட்சிகர காவல்படைன்னு சொல்லக்கூடியவர்கள். ஈரானுடைய புரட்சிகர காவல்படை என்பது இந்தியாவுடைய ரா மாதிரி நேரடியாக, ஆனால் வெளிப்படையாக இருக்காங்க.
ஆமா,
அந்த புரட்சிகர காவல்படை தான் வந்து ஹிஸ்புல்லாவை இயக்குகின்ற ஒரு அமைப்பு.
ஒரு அமைப்பு.
இன்னும் சொல்ல போனால் இவர்கள் மூலம், இந்த புரட்சிகர காவல்படை மூலமாகத்தான் இந்த ஆயுதங்கள் எல்லாம் ஹமாஸுக்கு போகுது, ஹிஸ்புல்லாவுக்கு போகுதுங்கிற குற்றச்சாட்டை ஏற்கனவே இஸ்ரேல் வச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் தான் நாங்கள் புரட்சிகர காவல்படை வந்து ஒரு மீட்டிங் போடுறாங்கன்னு சொல்லி அட்டாக் பண்ணாங்க. கரெக்டான துல்லியமான அட்டாக்கு. அதில் தான் இந்த முகமது ரிசா அவர் பிரிகேடியர் முக்கியமான நபர் கொல்லப்பட்டார்.
தளபதி கொல்லப்பட்டார்.
அவரோடு சேர்ந்து 7 பேர் கொல்லப்பட்டாங்க. இது உடனே என்னாச்சு, ஈரானுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியது. ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை, ஒரு தளபதியை வந்து கொண்டாங்கன்னு. உடனே என்ன செஞ்சாங்க, ஈரானிலிருந்து தொடர்ச்சியாக 300க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஈரான் வந்து நேரடியாக வந்து இஸ்ரேல் மேலே அட்டாக் பண்ணாங்க.
ஏவுகணைகள்.
ஆனால் அது நேரடியாக நகரத்தில் விழுகலை, பாலைவனத்திலையும் அங்கேயும் இங்கேயும் விழுந்தன. அது ஒரு எச்சரிக்கை அப்படின்னு தான் ஈரான் சொல்லுச்சு.
ஆமா,
அதாவது பாலைவனத்தில் விழுகின்ற இந்த ஏவுகணை நாளைக்கு உங்க நகரத்தில் விழும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை.
கிட்டத்தட்ட 300 ஏவுகணைக்கு மேல போட்டாங்க.
300க்கும் மேற்பட்ட ஏவுகணை. என்னன்னா, ஆனால் இஸ்ரேல் வந்து இதை வந்து ஈஸியாக எடுத்துக்கல.
ம்.
உடனே என்ன செஞ்சுட்டாங்கன்னா, இவங்க வந்து அந்த இஸ்பஹான்கிற நகரம், அணு ஆயுதம் வைத்திருக்கின்ற நகரம், ஈரான் வந்து எங்கே அணு ஆயுதம் வைத்திருக்கிறதோ அந்த நகரத்தின் மேலே அட்டாக் பண்ணுறதுக்கு வீசினாங்க.
அட்டாக் பண்றாங்க.
அதுவும் பெரிய பாதிப்பு இல்லை. இருந்தாலும் அமெரிக்கா போன்ற நாடுகள் வேண்டாம், இது தேவையில்லாமல் பிரச்சனை வரும்.
ஈரான் மேல கை வைக்காதீங்கன்னு அமெரிக்கா சொல்றாங்க.
என்ன ரீசன்? கடந்த காலங்களில் முதலாம் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போரை பாருங்களேன், இப்படி தான் ஆரம்பிக்கும்.
ஆமா,
உங்களுக்கு எப்படி ரெண்டாம் உலகப் போரில் வந்து ஜெர்மனி ருமேனியா மேலே படையெடுத்துச்சு, இத்தாலி வந்து லிபியாவை கைப்பற்றி பிரச்சனை பண்ணாங்க. அந்த மாதிரி வரும்பொழுது தான் உலக யுத்தம் வந்தது. அது வேண்டாம், அதையும் மீறி தான் அட்டாக் பண்ணாங்க.
அதுவும் அணு ஆயுதம் இருக்கிற இடத்துல அட்டாக் பண்ணாங்க. அதை வேணான்னு அமெரிக்கா சொன்னாங்க,
இது ஒரு சிக்கல் ஏற்பட்டுச்சு. இதோட என்ன ஆச்சுன்னா, எல்லா நாடுகள் சேர்ந்து வேண்டாம், அந்த பக்கம் ரஷ்யா, இந்த பக்கம் அமெரிக்காலாம், இந்த பக்கம் சைனா, துருக்கி எல்லாம் சேர்ந்து அங்கங்கே வேண்டாம், சமரசம் கொஞ்சம் கொஞ்சம்.
சமரசம் பேசினாங்க.
அது என்ன காரணம்னா, இது வந்து ஒரு இப்போ உலக யுத்தம் என்று வந்தாலே வந்து பொருளாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்படும்.
ஆமா
நம்ம ஏற்கனவே வரலாற்றில் பார்த்துருக்கோம். ரெண்டாவது உலக யுத்தம் 6 வருஷம் நடந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தோம். இது ஒரு கிளாஷ், இது ஒரு பக்கம். இன்னொரு ஒரு பார்வை நான் உங்களுக்கு சொல்லணும். அஜர்பைசான் அர்மேனியா பிரச்சனை, அந்த விஷயம் நம்ம பேசணும்.
ஆமா. குறிப்பாக ஈரான் வந்து ஆர்மீனியாவை ரொம்ப காலமா ஆதரிச்சிருக்காங்க. சமீபத்துல தான் அஜர்பைசானை ஆதரிக்கிறாங்க.
என்னன்னா, இந்த அஜர்பைசான், அர்மேனியா, சார்ஜியா, உஸ்பெகிஸ்தான் இது எல்லாமே வந்து சோவியத் யூனியனோட இருந்த நாடுகள் தானே.
ஆமா, ஒன்றுபட்ட சோவியத் union.
அந்த USSR அதிலிருந்து பிரிந்து வந்த நாடுகள். நமக்கு தெரியும், சமீபத்தில் ரஷ்யா உஸ்பெகிஸ்தான் பிரச்சனை எவ்வளோ தூரம் போயிட்டு இருக்குன்னு தெரியும். அது வேற ஒரு கிளாஷ். அஜர்பைசானும் அர்மேனியாவும் பக்கத்து பக்கத்தில் இருக்கின்ற நாடு. அஜர்பைசானில் அதிகமான ஷியா முஸ்லீம்கள் இருக்கிறாங்க.
ஆமா,
அர்மேனியாவில் கிறிஸ்துவர்கள் அதிகமாக இருக்காங்க. சொல்லப்போனால் அர்மேனியா உலகில் தன்னை முதல் கிறிஸ்துவ நாடாக அறிவித்த ஒரு நாடுன்னு வைங்களேன். இது பிரச்சனை இல்லை, ஆனால் ஒரு தகவலுக்காக.
ஓகே.
இது எதுக்காக சண்டை போடுறாங்க இந்த நாடு பிரிஞ்சு போனா, அந்த பகுதி, அந்த அந்த நார்கோனா காராபாத் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. இது வந்து அஜர்பைசான் அர்மேனியாவுக்கு நடுவில் இருக்கின்ற ஒரு மலைப்பகுதி, ஒரு மிகப்பெரிய மலைப்பகுதி.
ம்.
இது வந்து மேற்கு கிழக்காக பிரியுது. அந்த அவங்களுக்குள்ள எல்லையை பிரிச்சுக்கிறாங்க. அங்கு அதிகமான இயற்கை வாயுகள் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க.
இருக்கு.
அங்கே எது எண்ணெயும் இருக்குதுன்னு சொல்லும்போது அந்த நாட்டுக்கு வந்து அஜர்பைசான் ஏற்கனவே சொந்தம் கொண்டாடி தான் பிரச்சனை வந்துச்சு.
ஆமா,
கிட்டத்தட்ட 35 வருஷம் யுத்தம்.
யுத்தம்
சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு 90கள் நினைக்கிறேன், 30,000 பேர் கொல்லப்பட்டாங்க. மிகப்பெரிய யுத்தம். அதை வந்து அதுக்கப்புறம் சரி பண்ணாங்க. 2016 மீண்டும் யுத்தம் வந்து 2020 பெரிய அளவில் வெடிச்சது. ஆனால் இந்த தடவை ஏன் அதை யுத்தத்தை வந்து பெருசாக கொண்டு போகாமல் பார்க்குறாங்கன்னா, இந்த நாடுகள் வந்து பிரச்சனை வந்துச்சுன்னா பொருளாதார ரீதியாக வந்து ஈரானுக்கு மட்டும் இல்லை, ஈரான், ரஷ்யா, துருக்கி, ஐரோப்பிய நாடுகளுக்கே பாதிக்கும்.
பாதிக்கப்படுவது.
ஏன்னா வந்து உங்களுக்கு ஒட்டி இருக்கிற நாடு. உங்களுக்கு அஜர்பைசான் ஐரோப்பாவை ஒட்டி இருக்கு, அர்மேனியா ஏசியா நாடு, நல்லா புரிஞ்சுக்கங்க. ரஷ்யா அது பக்கம் அந்த பக்கம் இருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆசியாவையும் ஐரோப்பாவையும் இணைக்கின்ற பகுதிகள் ஒன்று.
ஆமா,
ரெண்டாவது, அங்கே இருக்க இந்த பிளாக் சி, கருங்கடல்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கருங்கடல் வழியாகத்தான் மிகப்பெரிய அளவில் பைப்பு மூலமாக அந்த பெட்ரோலிய குரூட் ஆயில் வந்து ஐரோப்பியாவுக்கு செல்கின்றன.
கருங்கடல். ஓகே.
பெட்ரோல், அதாவது நம்ம அந்த ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் பார்ப்போம்ல, அந்த மாதிரியான பைப்பு, அந்த பைப்பு மூலமாக கடலுக்கடியில் போகும்.
கடலுக்கு அடியில.
இன்னும் ஒரு குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு நாளைக்கு 1.2 பில்லியன் டன் குரூட் ஆயில் பார்த்துங்க, அந்த அளவிற்கு உள்ள குரூட் ஆயில் போயிட்டு இருக்கு, உள்ள அந்த பைப்பு வழியாக போயிட்டு இருக்கு.
1.2 பில்லியன் பீப்பாய், அதான் கரெக்டான வார்த்தை. அப்படின்னா எவ்வளவு தூரம் பிஸ்னஸ் நடக்குதுன்னு பாருங்க.
ஓகே
இப்போ இது வந்து எங்க இருந்து போகுது? ஈரான்லேருந்து போகுது, ரஷ்யாலேருந்து போகுது, ரஷ்யாவுக்கு போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அஜர்பைசான் வழியாக தான் போய் துருக்கி வழியாக யூரோப்புக்கு போகுது.
ஓகே.
இப்போ இதில் வந்து உங்களுக்கு வந்து பெரிய யுத்தம் நடந்தால் இது வந்து மிகப்பெரிய பொருளாதார சிக்கலை ஏற்படுத்தும்.
சப்ளை செயின் கட் ஆகும்,
ஃபுல்லாக கட்டாகி பெரிய பொருளாதார சீரழிவு ஏற்படும் உலக அளவில்
அது உலக அளவுல ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ரிஃப்ளெக்ட் ஆகுங்கிற பயம். அதனால வந்து என்ன ஆகுனா யாருமே வந்து அதை வந்து ஒரு பெரிய விஷயமா போயிடக்கூடாது.
ஓகே.
ஆனால் நீண்ட காலமாக வந்து பார்த்தீங்கன்னா அஜர்பைசானுக்கு இஸ்ரேல் உதவி செஞ்சுச்சு. அது ஒரு கான்ஸ்பிரசி.
எஸ், ஆமா.
என்ன கான்ஸ்பிரசி சொல்லப்போனா
இல்ல, அதுக்கு முன்னாடி ஆர்மீனியாவுக்கு ரொம்ப ஈரான் வந்து சப்போர்ட்டிவா இருந்தாங்க. அதற்கு பிறகுதானே அஜர்பைசான் ஆதரிக்கிறாங்க.
அர்மேனியாவிற்கு இவர்கள் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் இந்த 2016க்கு அப்புறம் இன்னும் குறிப்பா இந்த இப்ராஹிம் ரைசி வந்து அதிபராக வந்ததுக்கு அப்புறம் அவருடைய மாற்றம் எல்லாமே வந்து அர்மேனியாவிலிருந்து அஜர்பைசானுக்கு மாற்றம்.
அதிபராக வந்த பிறகு அஜர்பைசான் மாறுது.
இப்போ இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். என்ன காரணம்னா இந்த அஜர்பைசானில் அர்மேனிய இனக்குழுக்கள் இன்னும் போராடிட்டு இருக்காங்க ஒன்று.
ஓ ஓ
ரெண்டாவது, அர்மேனியாவில் அந்த குர்தீஸ் இன மக்கள் இருக்காங்க. இவர்கள் ஏற்கனவே அர்மேனியா, அஜர்பைசான், ஈரான்ல சில பகுதி, ஈராக்ல சில பகுதி, துருக்கியில சில பகுதி சேர்த்து எங்களுக்கு தனி நாடு கொடுங்கன்னு ஒரு பெரிய போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க குர்தீஸ் இன மக்கள்.
ம் ஓகே. குர்தி இன மக்கள்.
அவங்க மட்டுமே 3 கோடி பேர் இருக்காங்க. இப்போ நீங்க வந்து அஜர்பைசானுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகை 1 கோடி தான். ஆனால் இந்த குர்தீஸ் இன மக்கள் பரவலாக 3 கோடி பேர் இருக்காங்க.
ஓகே.
அப்ப இது ஒரு கான்ஸ்பிரசி. இதற்கு வந்து ஈரான்லாம் பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணலை, துருக்கி சப்போர்ட் பண்ணது.
சப்போர்ட் பண்ணல.
இப்போ இது ஒரு கான்ஸ்பிரசி இவர் மேலே. இப்போ இவர் மேலே வந்து குர்தீசின மக்கள் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறது, அர்மீனிய இனக்குழுக்கள் இவர் மேலே பிரச்சனை பண்ணுறாங்க, இஸ்ரேலுடைய மொசாத் அது முக்கியமாக பார்க்கணும்.
ஓகே.
நீங்கள் மொசாத்தை வந்து சாதாரணமாக எடை போட முடியாது, ஏன்னா அதனுடைய வரலாறு அப்படி.
சாதாரண எடை போட முடியாது. ஆமா,
இப்போ 1948 இஸ்ரேல் ஒரு நாடாக மலர்ந்ததுக்கப்புறம் மொசாத் உருவாக்கப்பட்டது. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு கடின, அதாவது தங்களுடைய இனத்துக்கு வந்து யாரெல்லாம் துன்பப்படுத்தினாங்களோ அவங்களெல்லாம் வரிசையாக போட்டு தள்ளினாங்க,
பழி வாங்கினாங்க.
லிஸ்ட் போட்டு போட்டு தள்ளினாங்க. சொல்லப்போனால் வந்து ஹிட்லருடைய வலதுகரமாக இருந்த அடால் ஹிச்மன் அப்படின்னு ஒருத்தன், அவன் தான் இந்த வந்து யூதர்களை இனக்கொலை பண்ணுறதுக்கு ஒரு தலைவனாக நியமிக்கப்பட்டவன். அவன் தான் ஹெட்டு. அவனை தேடினாங்க இஸ்ரேல், நம்மளை கொண்டவன் அவன் தான். 20 வருஷமா தேடினானுங்க. கிட்டத்தட்ட வந்து 1960க்கு மேலே தான் வந்து அவன் வந்து தென்னாப்பிரிக்காவில் இல்லை தென் அமெரிக்காவில் இருக்கிறான்னு தெரிஞ்சு அந்த நாட்டுக்கே தெரியாம இது அர்ஜென்டினால இருந்தான் அவன்.
தென் அமெரிக்கா
சொல்ல போனான் பிளெயின்ல வச்சு கடத்தி கூட்டு வந்து அவனை வந்து கோர்ட்ல வந்து நிப்பாட்டி வச்சு தூக்கு போட்டாங்க.
பிளேன்ல வச்சு கடத்துனாங்க.
இதெல்லாம் மொசாத்துடைய கைங்காரியம். மொசாத்துடைய இன்னைக்கு தலைவராக இருக்கக்கூடிய காலித் மிஷால் முக்கியமான தலைவர். அவரை போடணுங்கிறதுக்காக அவர் அப்போ வந்து ஹமாஸுடைய அலுவலகம் ஜோர்டான்ல இருந்துச்சு.
ஆமா,
அப்போ ஜோர்டான் அரசு அலுவலகம் கொடுத்துருந்தது. அங்கே போய் வந்து இந்த மொசாத்துடைய கூலிப்படை வந்து அவரை விஷம் தெளித்து கொலை பார்த்த சம்பவம்லாம் வந்து வரலாற்றில் பதிவு பண்ணது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ சமீபத்தில் மொசாத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய டேவிட் பர்னியா அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது முக்கியமாக பார்க்கணும். இப்போ ஜனவரியில் என்ன கொடுத்தாருன்னா, இஸ்ரேலுக்கு யாரெல்லாம் விரோதிகளோ அவர்கள் என்றாவது ஒரு நாள் கொல்லப்படுவார்கள். இஸ்ரேலை நீங்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் ரைசியும் இஸ்ரேலுடைய விரோதி தான்.
இஸ்ரேலுடைய விரோதி தான்,
என்றாவது ஒரு நாள் கொல்லப்படுவார்கள், நாங்கள் தான் கொல்லுவோம், ஆனால் எனக்கு என்னாலும் எங்கள் கையில தான் சாகும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தார்.
கொல்லப்படுவார்கள்.
என்ன காரணம்னா, இதுக்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்கு. இப்போ மொசாத்து வந்து நம்ம மொசாத்தையும் நம்ம ஆனால் இப்போ சமீப கால இந்த ஹமாஸோட யுத்தத்தில் மொசாத்து வந்து மோசமாக வந்து விமர்சனத்துக்குள்ளானது.
ஆமா,
ஹமாஸ்க்கு வந்து இவ்வளவு ஆயுதங்கள் எப்படி கிடைச்சதுன்னே தெரியல, மொசாத்துலாம் வேஸ்ட்டு அப்படின்லாம் வந்தது. ஆனாலும் நம்ம மொசாத்தை வந்து ஈஸியாக நம்ம எடை போட முடியாது, குறைச்சி எடை போட முடியாது.
குறைச்சி எடை போட முடியாது.
அப்போ இந்த டேவிட் பர்னருடைய வாக்கு ஸ்டேட்மெண்ட்டே நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியல.
ஸ்டேட்மெண்ட்
இப்போ இதெல்லாம் நீங்கள் கூட்டி கழிச்சு பாருங்களேன். கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது இப்ராஹிம் ரைசி இஸ்ரேலின் முக்கியமான எதிரி, அதில் மாற்று கருத்து இல்லை.
இஸ்ரேலின் எதிரி,
சொல்லப்போனால் இஸ்ரேலுக்கு நேரடியாக வந்து விமானங்கள் மூலமாக, ட்ரோன் மூலமாக சமீபத்தில் குண்டு போட்டு அந்த எரிச்சல் இருக்கு.
குண்டு போட்டவர், 300 ஏவுகணை தாக்குதல்,
ஹமாஸுக்கு, ஆமாம், ஹமாஸுக்கு நேரடியாக நாங்கள் ஆயுத சப்ளை செய்கிறோங்கிறத கிட்டத்தட்ட ஒத்துக்கொண்ட ஒரு மனிதர்.
ஒத்துக்கு
அப்போ இவருடைய இருப்பு வந்து எப்பொழுதுமே வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஒரு பெரிய த்ரெட்டு தான்.
த்ரெட்டு தான்.
ஏன்னா அடுத்த நபர்கள் வந்து இந்த அளவுக்கு ஓப்பனா வெளிப்படையா இஸ்ரேலை எதிர்ப்பார்களா அல்லதுன்னு கூட சொல்ல முடியாது. ஆனால் என்ன விஷயம்னா, இவர் வந்து ஒரு இஸ்ரேலை வெளிப்படையாக எதிர்க்கிறேன் என்பதை இன்னைக்கு வந்து ஈரான் வந்து அறிவிப்பு செய்யாத குறையாக இன்னைக்கு பண்ணிட்டார் ஒன்று. அப்போ அது ஒரு காரணமாக இருக்கலாம் இவர் இதுக்கு. நீங்க விபத்து என்று எடுத்துக்கொண்டால் இந்த கான்ஸ்பிரசி இல்லை, மறுபடியும் சொல்றேன், அது வந்து ஒரு ஹெலிகாப்டர் விபத்து அப்படின்னு நடந்து போயிட்டா இவ்வளோ கான்ஸ்பிரசி இல்லை. அது சதிங்கிற அந்த கேள்விக்கு வரும்பொழுது தான் இத்தனை கான்ஸ்பிரசி வருது.
எஸ்,
அந்த பார்வையை நீங்க புரிந்து கொள்ளணும். ஆனா என்ன அப்படின்னா, நம்ம ஏன் இன்னும் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயத்தை நான் என்ன பார்க்குறேன்னா, ஈரான் வாய் திறந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல, அமைதியா இருக்காங்க.
அமைதியா இருக்காங்க.
இது ஒரு விபத்து தான், இது வந்து 100% விபத்து தாங்கிறது சொல்லலை, சதிங்கிறதையும் சொல்லலை. மிகப்பெரிய அளவில் ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. அவர்களுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்கும், அவர்களுக்கு தெரியாதுன்னா சொல்ல முடியாது. ஆனால் வெளிப்படையாக சொல்ல விரும்பவில்லை. ஆனால் ஈரானுமே இதற்கான காரண காரியம் உள்ளவர்களை நிச்சயமா விட மாட்டாங்க. இது ஏதோ ஒரு வகையில வெளிப்படும். இன்னைக்கு ரஷ்யாவுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படித்தான் இருக்கு.
ஈரானுக்கு நடந்த இந்த விஷயம் என்பது எங்களுக்கு நடந்தது மாதிரியான விஷயமா நாங்கள் பார்க்குறோம். இதை நாங்கள் எளிதாக விட முடியாது. இருக்கின்ற நேச நாடுகளும் அதை சொல்லியிருக்காங்க. இப்ராஹிம் ரைசி வந்து விபத்து என்ற அளவில்னா யாரும் அமைதியாக இருக்கலாம், சதி என்றால் நிச்சயமாக விட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க.
விபத்துனா ஓகே தான். ஓகே, ரஷ்யா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அமெரிக்காவுடைய ஸ்டாண்டர்ட் என்னவா இருக்கு?
அமெரிக்கா இதை வந்து அவங்களுமே பதறி போய் தான் இருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஏற்கனவே வந்து இஸ்ரேலை எச்சரிச்சாங்க, நீ ஈரானோட எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம், அங்கே ஒன்றுமே சண்டை போட வேண்டாம், நீ ஹமாஸோட சண்டை போடுறத நிப்பாட்டிக்கோ, அவன் ஆயுதம் கொடுத்தா கொடுத்துட்டு போகட்டும், இப்போ நான் உங்களுக்கு ஆயுதம் கொடுக்கலையா, அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு கொடுக்கலையா, அந்த மாதிரி ஒரு கோல்டு வார் பிரச்சனை இல்லை, நேரடியாக யுத்தம் பண்ண வேண்டாம், அது வந்து உலக யுத்தத்துக்கு கொண்டு போய் விட்டுரும், அது பொருளாதாரம் ரொம்ப பிரச்சனை பாதிக்கும், அது நிச்சயமாக அமெரிக்காவையும் பாதிக்கும். ஏன்னா அமெரிக்காவுடைய பெரும் பணம் இஸ்ரேலில் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது, ஆயுதங்கள் மூலமாக முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது.
ஆமா, அமெரிக்காவிலையும் ஒரு மிகப்பெரிய நிதி நெருக்கடி இருக்கு.
நிதி நெருக்கடி இருக்கு, ஏற்கனவே அதுக்கான பின் வரலாறுலாம் இருக்கு, ட்ரூமன் காலத்திலேருந்தே அது நம்ம வரலாறை பேசியிருக்கோம்.
ஆமா,
இப்போ அதனால வந்து அதை வந்து இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளாமல் இந்த சதியை, ஏன்னா இஸ்ரேல்கிட்ட ஒரு பிரச்சனை இருக்குது தெரியுமா, சதி பண்றதுல யாரையும் கேட்க மாட்டாங்க, போட்டு தள்ளணும் அப்படின்னா அமெரிக்காலாம் கேட்க மாட்டாங்க.
அவங்களே பண்ணிடுவாங்க.
அவங்க ஒரு ஆளை வந்து டார்கெட் பண்ணிட்டாங்கன்னா அது எந்த எல்லைக்கும் போவாங்க. மொசாத்துடைய அடிப்படை திட்டமே, அடிப்படை வாதமே என்னன்னா, ஒருத்தரை டார்கெட் பண்ணிவிட்டால், இலக்கு ஏற்படுத்தி விட்டால் அந்த எந்த எல்லைக்கும் போவோம், எத்தனை வருஷம் காத்திருப்போம். இது அவங்க மொசாத்துடைய அவங்களுடைய பாலிசி. அது ஏற்கனவே பாலஸ்தீனுடைய தலைவர் யாசர் அரபாத்தை அவர்கள் தான் கொன்றாங்கிறது பின்னாடி வந்து மொசாத்திலிருந்து ரிட்டையர்ட் ஆன எத்தனையோ பேர் சொன்னாங்க,
யாசர் அராஃபத். ஆமா, குறிப்பாக ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலேயே மொசாத்துடைய பங்கு இருக்குன்னு ஒரு கான்ஸ்பிரசி இருக்கு.
பங்கு இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ இன்னைக்கு உலக அளவில் மொசாத்துடைய பங்கு என்பது நீண்டு இருக்கிறது.
ஆமா,
அப்போ அப்படிங்கும் பொழுது இதை ஈரான் அதிபர் வந்து இலகுவாக எடுத்துக்கொண்டதனால் ஏற்பட்ட காரியமாக கூட இருக்கலாம், அவங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
குறிப்பா ஒரு லேசர் அட்டாக்கா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஸ்பிரசியும் போயிட்டு இருக்கு.
அந்த பேச்சு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து பாருங்களேன், ஹெலிகாப்டர்ல போயிருக்கு, இங்க இருந்து அது லேசர் மூலமாக, இன்னும் குறிப்பாக சொல்ல போனா அந்த அஜர்பைசான்லேருந்து லெபனான் ரொம்ப தூரம்லாம் கிடையாது, அங்கே கூட இவங்களுக்கு ஆள்லாம் இருக்காங்க.
ஆமா,
லேசர் அட்டாக் என்பது இன்னைக்கு வந்து புழக்கத்தில் வந்து விட்டது. அதை வந்து ஈரானுடைய அதிபர் வந்து பெரிய அளவில் எடுத்துக்கல, அதை அவங்க சீரியஸாக எடுத்திருந்துருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு 3 ஹெலிகாப்டரும் அந்த மாதிரியான ஒரு சூழல்ல விபத்துக்கு ஆயிருக்கணும்.
குறிப்பா 2 safely landed.
குறைந்தபட்சம் வந்து ரெண்டாவது ஆயிருந்தா கூட நம்ம டவுட் ஏற்படுத்தலாம்.
Okay
2 safety landed, ரெண்டாவது இவங்களோட செக்யூரிட்டி ஃபோர்ஸ் எல்லாம் தனியாக வந்துட்டாங்க. இறந்தவர்கள் 9 பேர் முக்கியமான நபர்கள். அங்கே இருக்கின்ற அஜர்பைசானுடைய கிழக்கு மாகாணத்துடைய ஆளுநர், ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் ஒருத்தர், முக்கியமான 9 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இது ஈஸியான விஷயம் கிடையாது.
okay
இந்த லேசர் அட்டாக் என்பது உறுதியானால் மிகப்பெரிய பாதிப்பு இந்த உலகத்துக்கு ஏற்படும்.
okay
அது ஒருவேளை இஸ்ரேல் காரணம் என்றால் அது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அழிவை கொண்டு வந்து சேர்க்கும்.
okay okay
ஏன்னா ஈரான் வந்து ஜஸ்ட் லைக் that விட்டுருவாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது.
குறிப்பா ரஷ்யா சப்போர்ட் இருக்கு.
அதான் சொல்றேன், இதை நிரூபிப்பதற்கான வேலை நடந்து கொண்டிருக்கிறது.
குறிப்பா ஈரான் வந்து சைனாவும் ஆதரிக்கிறாங்களே.
ஈரான், சீனா, ரஷ்யா, துருக்கி இதெல்லாம் முக்கியமான நாடுகள்.
ரஷ்யா, ஆமா
இதை ஆதரிக்கின்ற நாடுகள் இன்னும் ஒரு 20-30 நாடுகள் இருக்கின்றன.
ஆமா.
அதாவது இது மேஜர் கண்ட்ரிஸ்.
குறிப்பா ரஷ்யாவும் சைனாவும் ஆதரிக்கிறாங்களே.
இப்போ உலக யுத்தத்தில் வந்து யார் போட்டிட்டாங்க, அப்போ யார் இப்போ யுத்தம் நடத்துனாங்க? அங்கிட்டு ஒரு 4 நாடு, இங்கிட்டு ஒரு 4 நாடு.
நாலு நாடு. ஆமா.
ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு 30 நாடு இருப்பாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு மேஜர் நாடுகள் இவங்க தான். இது எடுத்தாங்கன்னா இது அவங்க நாட்டையும் பாதிக்கும் ஒன்று, ரெண்டாவது உலகத்தையும் பாதிக்கும். அந்த இதுக்காக தான் இன்னைக்கு வந்து எல்லா நாடுகளும் இந்த யுத்தத்தை தடுப்பதற்கான வேலை. அதான் அமெரிக்கா சொன்னது, நீ ஒன்றும் செஞ்சிட வேணாம், நீ ஹமாஸோடவே முடிச்சுக்கோ பிரச்சனையை, ஈரானை ஒன்றும் டச் பண்ண வேணாம்னு.
ஓகே.
ஆனால் இன்னைக்கு ஈரான் அதிபர் கொல்லப்பட்டிருக்கிறார். அது வந்து வெறும் விபத்துங்கிற மாதிரி கடந்து போக நினைக்கிறாங்க.
எஸ்.
இப்போ அதனுடைய பயம் இருக்கிறதுனால தான் வந்து இஸ்ரேல் வந்து நாங்கள் அதை நாங்கள் செய்யலை அப்படின்னு சொல்ல முடியல, செஞ்சோன்னு சொல்ல முடியல, தடுமாறி போயிருக்கிறாங்க. ஆனால் இவங்க தான் செஞ்சாங்கன்னு ஈரான் டிக்ளேர் பண்ணிவிட்டால் அது யுத்தம்.
ஓகே. குறிப்பா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு.
குறிப்பா இவங்க தான் பிரச்சனை.
அதை மூன்றாவது உலக போர் நாம பேசியிருக்கோம்.
அதனால வந்து இது வந்து எப்படின்னா, இது இவங்க தாங்கிறத வந்து டிக்ளேர், ஒருவேளை ஈரானோ ரஷ்யாவோ இவங்க தான் கொண்டாங்கன்னு வெளிப்படையாக பேச ஆரம்பித்தால் அது இஸ்ரேலுக்கு மட்டுமல்ல, உலக யுத்தத்தை நோக்கி நகரக்கூடிய அந்த பாதிப்பும் இன்னைக்கு உலகத்துக்கு இருக்கிறது.
ம். அது இஸ்ரேலுக்கு. ஓகே.
அதனால வந்து இது வந்து ஒரு பதட்டமான சூழல் தான் அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ம். ரொம்ப நன்றி சார். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசியுடைய மரணத்துக்கு முன்னால் இவ்வளவு மர்மங்கள் இருக்கு. குறிப்பாக அந்த கான்ஸ்பிரசியை லிஸ்ட் போட்டு சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக இஸ்ரேல் தான் இதை பண்ணாங்கன்னு ஒரு முடிவுக்கு வந்து ரஷ்யாவும் ஈரானும் வந்தா இது வந்து மூன்றாவது உலகப் போருக்கான வாய்ப்பா இருக்கும்.
ஆமா ஆமா.
குறிப்பாக இஸ்ரேலுடைய அழிவுக்கு ஒரு காரணமா இருக்கும்னு நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க. ஏன்னா வரக்கூடிய நாட்களை இதை பத்தி நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போதான் சம் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் நிறைய நியூஸ் எவால்வ் ஆக வாய்ப்பு இருக்கு. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ஹலீம் சார்.